நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் விஷால் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் விஜயோடைய டிவிகே கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுப்பாரா அப்படி சொல்கிற கேள்விக்கு வந்து அவர் என்ன பதிலளிச்சிருக்காருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து அவர் என்ன கொடுத்துருந்தாருன்னா, விஜய் கட்சிக்கு வந்து நீங்கள் ஆதரவு அளிப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு வந்து அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, சக நடிகராக அரசியலுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து வந்திருப்பது வந்து வரவேற்பத்தக்கது. ஆனால் வந்து அவருடைய தேர்தல் அறிக்கை குறித்தும் மக்களுக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்கிறது குறித்தும் இது வரைக்கும் அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து அது வரைக்கும் வெளியிடலைங்க. கட்சியுடைய கொள்கை, கட்சியுடைய அடிப்படை கொள்கை இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது, அதனை பொறுத்து தான் அந்த கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு நம்ம பேச முடியுங்க. தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டுகள் வந்து காலம் வரைக்கும் இருக்குதுங்க. அது வரைக்கும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு வந்து கூறியிருக்காருங்க. தேர்தலுக்கு வந்து யாரோட கட்சி வந்து கொள்கை வந்து கரெக்டாக இருக்கோ அவங்களுடைய கட்சி கொள்கைக்கு தான் நான் வந்து ஆதரவு கொடுப்பேன். அது நடிகர் விஜயாக இருந்தாலும் சரிதான், அது யாராக இருந்தாலும் சரிதாங்க. நம்ம வந்து கட்சி கொள்கையை வந்து பொறுத்து தான் என்னுடைய கருத்தை நான் வந்து விமர்சிக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது குறித்து வந்து விஷால் அளித்த பேட்டியில் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இடையில வந்து பேச்சு வந்து சர்ச்சை பேச்சுகளை வந்து எக்கச்சக்கமான இதில் வந்து மிஸ்கின் அவர்கள் வந்து மாட்டிக்கொண்டு வராருங்க. இயக்குனர் மிஸ்கின் வந்து குழப்பவங்களை வந்து சர்ச்சை கேட்டு பேசிவிட்டு மன்னிப்பு கேட்பதும், அடுத்து மன்னிப்பு கேட்ட முன்பு திரும்பவும் வந்து தவறாக பேசுவதும் வந்து அவருக்கு வந்து ஒரு பழக்க வழக்கமாகவே வந்து ஆகி போச்சுன்னு சொல்லியிருந்தாருங்க. மேடை நாகரிகம் சொல்கிறது ஒன்று இருக்குங்க. அது வந்து எல்லாருமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணி தாங்க ஆகணும். ஏன்னா எல்லாருமே பார்க்குற ஒரு விஷயங்க அது. இளையராஜா வந்து ஒருமையில் வந்து அவர் பேசியிருந்தாருங்க. அதுலேயுமே வந்து நிறைய பேர் வந்து கை தட்டியிருக்காருங்க. கை தட்டினதை நினச்சும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜா வந்து கடவுளுடைய ஒரு பிள்ளை. அவரை வந்து அவருடைய கலை சக்தி வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து அவருடைய பாட்டை போட்டு துன்பங்களை கழித்த நாட்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள் கஷ்டத்தில் இருந்தாலுமே வந்து இளையராஜா தேவைப்படுறாரு, ஒரு ஆள் ஹாப்பியாக இருந்தாலுமே வந்து இளையராஜா தேவைப்ப தேவைப்படுறாருங்க. ஏன்னா அவருடைய சாங் எல்லாமே வந்து ரெண்டு பேருக்குமே வந்து பொதுவாக இருக்குதுங்க. யாராவது வந்து மன கஷ்டத்தில் வந்தாருன்னா அவருடைய சாங் கேட்டாலே வந்து அவருடைய மன கஷ்டமே வந்து போயிடுற லெவலில் தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கலைஞர் வந்து அவர் பேசியிருக்கிறது வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டமாக தாங்க இருக்குது. அதனால் வந்து மிஸ்கின் வந்து பேசி முடித்த பிறகு அதற்கு வந்து பின்னர் வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்குறதுல வந்து எந்த ஒரு அர்த்தமும் கிடையாதுங்க. ஏன்னா தீயினால் சுட்ட புண் உள்ளார மாறாது, தீயினால் சுட்டபடு. நமக்கு வந்து ஒரு வாரம் வந்து பேசினா பேசியது மூலம் வந்து காயப்படுத்தியது வந்து யாராலையுமே வந்து அழிக்க முடியாது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வகையில் வந்து மிஸ்கின் வந்து நடந்து கொள்றதுக்கு வந்து கண்டிச்சிருக்காருங்க. அதனால் ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்து விஜய் கட்சிக்கு வந்து ஆதரவா அப்படின்னு சொல்கிற கேட்ட பதிலுக்கு வந்து நடிகர் விஷால் தரப்பில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சி கொள்கையை பொறுத்து மட்டும்தாங்க நான் வந்து இது பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் விஷால் வந்து ரீசெண்டாக வந்து அவருடைய நடிப்பில் வெளியாயிருந்த மதகஜ ராஜா பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு வந்து வெளியாயிருந்து அந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு ஒரு மாஸ் ஹிட்டாகி வந்து கொண்டு கொடுத்து கொடுத்துங்க. தமிழ் சினிமாவில் வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெளியான திரைப்படத்தில் வந்து அதிக வெற்றி பெறத்தை கொடுத்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மதகஜ ராஜா திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். தற்போதைக்கு இந்த ஆண்டு வந்து வெளியான திரைப்படத்தில் அந்த திரைப்படம் மட்டும்தாங்க ஒருத்தன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க.